சண்டை போடுறாங்க, அதனால தான் எழுந்துச்சு வந்தேன்.
ஏய், இங்க என்ன பிரச்சனை நடக்குது தெரியுமா? போ.
தெரியும், எங்க சாமி பெருசா உங்க சாமி பெருசான்னு சண்டை போட்டுக்கிட்டு.
ஆமா, அதுக்கு நீ என்ன பண்ண போற?
எந்த சாமி பெரிய சாமின்னு நான் சொல்லட்டா?
போடா பைத்தியக்காரா, போய் படுறா.
நான் பைத்தியக்காரனா உங்களுக்கு தான் தெரியலையே, நான் சொல்லட்டா?
ஒழுங்கு மரியாதை சொல்றேன், போயிடுறா.
ஏய் சைமன், இருடா இருடா.
என்னக்கா சொல்லுக்கா.
நீங்களும் சண்டை போட்டுக்கிறீங்க, அவன் என்னமோ சொல்றேன்றான், சொல்லட்டுமே.
சரி சொல்லு.
எல்லாம் ஒரே சாமி தான், உருவம் தான் வேற வேறையா தெரியுது உங்களுக்கு.
இதெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இது சொல்றதுக்கு தான் அங்கிருந்து ஏஞ்சி வந்தியா?
இல்லை பாயின்னு நான் அது மாதிரி சொல்லல, நான் வேணா தெளிவா சொல்லட்டுமா உங்களுக்கு?
ஏய், அவனே பைத்தியக்காரன், அவன் என்னடா தெளிவா சொல்லுவான்?
சங்கரே, அப்படிலாம் சொல்லாத, என்னமோ சொல்ல வரான்ல, சொல்லட்டுமே.
சரி சொல்லு.
இப்ப சொல்றேன், நீங்க யாரு?
அக்கா என்ன கேக்குறான் பாத்தியா?
இருடா, என்ன சொல்ல வரப்பா?
சரிங்கக்கா, அவரை கேட்கல, உங்களை கேட்கிறேன். நீங்க யாரு?
நான் யாருன்னா
இப்ப தெளிவா கேட்கட்டுமா? உங்க அம்மா அப்பாக்கு நீங்க யாரு?
பொண்ணு,
உங்க குழந்தைக்கு நீங்க யாரு?
அம்மா,
உங்க புருஷனுக்கு நீங்க யாரு?
பொண்டாட்டி,
உங்க அக்காவுக்கு நீங்க யாரு?
தங்கச்சி,
உங்க தங்கச்சிக்கு நீங்க யாரு?
அக்கா,
உங்க மாமியாருக்கு நீங்க யாரு?
மருமக,
உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிருந்தா உங்க மருமகளுக்கு நீங்க யாரு?
மாமியாரு.
அக்கா, அவன் என்னென்னவோ கேட்டுட்டு இருக்கான், அதுக்கும் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க.
அதானே, எதுக்கு இதெல்லாம் என்ன கேட்டுன்னு இருக்க?
சொல்றேன். உங்களை இவ்வளவு உறவு இருந்தா கூட உங்க பேர் சுந்தரி தானே?
டேய் ஆமாண்டா சொல்றா.
சொல்றேன் சொல்றேன். இப்ப நீங்க எல்லாம் சுந்தரி அக்கா சுந்தரிக்கான்றீங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நான் மாமியாருன்றாங்க, மருமகன்றாங்க, அம்மான்றாங்க, பொண்ணுன்றாங்க, அக்கான்றாங்க, இவ்வளவு சொல்றாங்களா? அப்ப போய் சொல்றாங்களா?
இல்லடா, அதுவும் அவங்கதான்.
எப்படிப்பா ஒரே சுந்தரி அக்கா எப்படி அத்தையா, மாமியாரா, மருமகளா, பொண்ணா, அம்மாவா, அக்காவோ தங்கச்சியோ இவ்வளோவா இருக்க முடியும்?
ஏதோ சொல்ல வரான், ஆனா என்னன்னு தான் எனக்கு புரியல.
புரியுற மாதிரி சொல்லட்டுமா? ஒரே சுந்தரி அக்கா குழந்தைகிட்ட அம்மாவா இருக்கீங்க, உங்க அம்மா கிட்ட நீங்க குழந்தையா இருக்கீங்க, உங்க அக்கா கிட்ட தங்கச்சியா இருக்கீங்க, உங்க தங்கச்சி கிட்ட அக்காவா இருக்கீங்க, உங்க மாமியார் கிட்ட மருமகளா இருக்கீங்க, உங்க மருமகளுக்கு நீங்க மாமியாரா இருக்கீங்க. ஒரு சுந்தரி அக்காவே இவ்வளோ அவதாரமா இருக்கும்போது அதே மாதிரிதான் கடவுளும் ஜீசஸா வராரு, அல்லாவா வராரு, ஈஸ்வரனா வராரு. ஒரே சுந்தரி அக்காவுக்கு இவ்வளோ உருவங்கள் இருக்கிற மாதிரி ஒரு கடவுளுக்கு ஏன் பல உருவங்கள் இருக்கக்கூடாது? அந்த உருவம் மட்டும்தான் வேறையே தவிர எல்லாம் ஒண்ணுதான். ஒரு சுந்தரி அக்காவை அவங்கவுங்க பார்க்கிற பார்வை வேற. குழந்தை உங்களுக்கு தாயா தெரியுது, உங்க அம்மாவுக்கும் உங்களை பொண்ணா தெரியுது, உங்க அக்காவுக்கு நீங்க தங்கச்சியா தெரியுறீங்க. இப்படி உறவு முறை மாறும் போது மட்டும்தான் உங்களை வேற வேற மாதிரி பாக்குறாங்க. ஆனா ஒரு சுந்தரி தான். அதை தான் அப்பத்தும் சொல்றேன், ஒரே தெய்வம் தான். அந்த தெய்வத்துக்கு நீங்க உருவம் வேற சொல்லலாம், வழிபாடு வேற பண்ணலாம். இதுதான் உண்மை. இதுல ஏன் சாமி பெருசா, உன் சாமி பெருசா, உன் சாமி தான் நல்லது பண்ணுமா, ஏன் சாமி தான் நல்லது பண்ணுமா, என் சாமி பண்றதுதான் நல்லது, என் சாமி சொன்னதுதான் நல்லதுன்னு ஏன் தான் நீங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிறீங்கன்னு தெரியல. என்ன பைத்தியக்காரன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க தான் பைத்தியக்காரங்க. ஜாதி, மத, இனம், மொழி எல்லாத்துலயும் பிளவுபட்டு இருக்கீங்க. இதை வச்சுதான் நிறைய பேரு பல விஷயங்களை செய்யறாங்க. அதுக்கு காரணம் என்ன? நீங்க பைத்தியக்காரத்தனமா பண்றதுதான். நான் பைத்தியம் இல்லை. இறைவன் ஒருவனே, அவனுக்கு உருவம் கிடையாது. அப்படி உருவம் இருந்தால் நீ எந்த உருவமானா எடுத்துக்க, அதுதான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு போய் காலையில ஒத்துமையா வந்தீங்க, இப்போ ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறீங்க. கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்கன்னா இது உங்களுக்கே புரியும். நான் பைத்தியக்காரன் தான், நான் பைத்தியக்காரன் தான், உண்மையிலேயே நான் பைத்தியக்காரன் தான். ஆனா இந்த பைத்தியத்தால யாருக்கும் பாதிப்பில்லை. ஆனா உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பைத்தியம், உங்களுக்கு இருக்கிற மதவெறியால உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க சந்ததிக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பாதிப்பு. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
டேய், இவன் சொல்றதும் கரெக்டா தான்டா இருக்கு. இது தெரியாம நம்ம கால்ல இருந்து சண்டை போட்டு இருந்தோமேடா.
ஆமால, மூணு பேரும் ஒத்துமையா தான் இருந்தோம். நம்ம தான் தேவையில்லாத சண்டை போட்டோம்.
ஆமாண்டா, இனிமே நம்ம சண்டை போடக்கூடாதுடா. அவங்க சாமி அவங்க அவங்க கும்பிட்டுக்கிட்டோம்.
இவ்வளவு நாள் நம்ம தாண்டா பைத்தியக்காரனா இருந்திருக்கோம், அவன் பைத்தியக்காரன் இல்ல.
ஆமாக்கா, இதை வச்சுதான் நிறைய பேர் நம்ம கிட்ட அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தான் ஏமாந்துட்டு இருக்கோம்.
யாரும் எந்த கட்சியில வேணா இருக்கலாம், அதுக்கு மதமும் ஜாதியும் பார்க்க கூடாது.
கட்சி வேற, மதம் வேற, அந்த வித்தியாசத்தை நம்ம பிரிச்சு பார்க்கணும்.
இப்பயாச்சும் புரிஞ்சுதே. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் எங்கேயோ போகணும், நீங்களே நல்லபடியா போயிட்டு வாங்க.
சரிங்கக்கா.
சரிக்கா.